Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, சர்க்கரை நோயாளிகளுக்கு வாய் துர்நாற்றம் ஏற்படுவது ஏன்? வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். வாய் துர்நாற்றம் என்பது மூச்சு விடும்போது வாயிலிருந்து வெளிப்படும் ஒரு விரும்பத்தகாத வாடை அல்லது உணர்வாகும். இதற்கு பெரும்பாலும் வாய் அசுத்தம் காரணமாக இருந்தாலும் சில சமயங்களில் நோய்களை வெளிப்படுத்தும் அறிகுறியாகவும் இருக்கிறது. பல் இடுக்குகளில் அதிக உணவு துகள்கள் தங்குதல், மோசமான வாய் சுகாதாரம், புகைப்பழக்கம், மது பழக்கம், நீர்ச்சத்து குறைபாட்டால் வாய் வறட்சி ஆகியவை பொதுவான காரணங்களாகும். சர்க்கரை நோய், குடல் புண், ஈறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், பல் சிதைவு, தொண்டை அலர்ஜி, செரிமான கோளாறு, நுரையீரல் பிரச்சனை, மன அழுத்தம் ஆகியவை மருத்துவ காரணங்களாக கண்டறியப்பட்டுள்ளன. அதே போல் அதிக மசாலா கலந்த உணவுகளை, அதாவது பூண்டு வெங்காயம் உண்ணும்போது அவை வாய் துர்நாற்றத்தை அதிகரிக்க செய்கிறது. சர்க்கரை நோயாளிகளுக்கு ஈறுகளில் தொற்று மற்றும் வாய் வறட்சி ஏற்படுவதாலும் இரத்தத்தில் சர்க்கரை அளவு அதிகமாகும் போது உடலில் குளுக்கோஸ் ஆற்றலை பயன்படுத்தாமல் கொழுப்பை ஆற்றலாக பயன்படுத்த முயற்சிக்கும் போது கீட்டோன்ஸ் அதிகரிப்பதாலும் வாய் துர்நாற்றத்தை ஏற்படுத்தும். மேலும் சர்க்கரை நோயாளிகளுக்கு நோய் எதிர்ப்பு திறன் குறைவாக இருப்பதால் வாயில் பாக்டீரியா தொற்று அதிகரித்து வாய் துர்நாற்றம் ஏற்படுவதற்கும் ஒரு காரணமாக விளங்குகிறது. சர்க்கரை நோயாளிகள் வாய் துர்நாற்றம் ஏற்படாமல் இருக்க இப்போது நான் சொல்ல போகியவற்றை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். தினமும் 2 முறை, அதாவது காலை தூங்கி எழுந்தவுடன் மற்றும் இரவு தூங்குவதற்கு முன் பல் துலக்க வேண்டும். சாப்பிட்டு முடித்தவுடன் வாயை நன்றாக கொப்பளிப்பது, தினமும் நாக்கை சுத்தம் செய்வது அவசியம். வாய் வறட்சி ஏற்படாமல் இருக்க நிறைய தண்ணீர் குடியுங்கள். மருத்துவரின் ஆலோசனையை பெற்று குளோர் ஆக்சிடிசின் கொப்பளிப்பான் பயன்படுத்தலாம். இரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைத்திருக்க வேண்டும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.